ஆன்மீக தலம் உறவினர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம் குலத்தை காக்கக்கூடிய தெய்வமாக தான் குலதெய்வம் இருக்குது. அப்படிப்பட்ட குலதெய்வத்தை வந்து நாம் அனுதினமும் வழிபாடு செய்யணும்னு சொல்லி நம்மளுடைய முன்னோர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அனுதினமும் வழிபாடு செய்வதோடு நம்மளால் இயன்ற முறை குலதெய்வ கோயிலுக்கு சென்று குலதெய்வத்திற்கு செய்ய வேண்டிய எல்லா விதமான வழிபாட்டு முறைகளையும் நாம் செஞ்சாதான் நம்மளோட குலம் செழிக்கும், வம்சம் செழிக்கும்னு சொல்லப்படுது. எத்தனை தெய்வங்களை நாம் வழிபட்டாலும் குலதெய்வத்தின் அருள் வந்து நமக்கு பரிபூர்ணமாக இருந்தாதான் அந்த தெய்வத்தின் அருள் வந்து நமக்கு கிடைக்கும்னு சொல்லப்படுது. அப்படி சிறப்பு வாய்ந்த குலதெய்வத்திற்கு எந்த முறையில் தீபம் ஏற்றி வழிபட்டால் வம்சம் செழிக்குங்கிறத பற்றி தான் நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். எந்த ஒரு விரதத்தை இருந்தாலும், எந்த தெய்வத்தை நீங்கள் வழிபாடு செஞ்சாலும், எந்த முயற்சிகளில் ஈடுபட்டாலும் இது எல்லாத்துலேயுமே நமக்கு வெற்றிகரமாக நடக்கணும் அப்படின்னா அதற்கு முதல்ல நம்மளோட குலதெய்வத்தோட அருள் வந்து கண்டிப்பாக நமக்கு வேணும். எப்படி ஒரு காரியத்தை தொடங்குறதுக்கு முன்னாடி விநாயக பெருமானை வழிபாடு செய்கிறோமோ அதே போல தான் குலதெய்வத்தையும் நாம் வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா அந்த காரியத்தில் எந்தவித தடைகளும் ஏற்படாது. அதுபோல் நமக்கு இருக்கக்கூடிய தோஷங்களையும் எதிர்மறை ஆற்றல்களையும் தீய சக்திகளிலிருந்தும் நம்மளை பாதுகாக்கக்கூடிய தெய்வமாக தான் குலதெய்வம் இருக்காங்க. ஒரு சிலருக்கு வந்து குலதெய்வம் என்ன கடவுள்னே தெரியாமல் ஒரு நிலையும் இருக்கும். குலதெய்வம் என்ன கடவுள்னு தெரியாதவர்கள் தங்களோட இஷ்ட தெய்வத்தை குலதெய்வமாக பாவிச்சுக்கலாம். அல்லது மதுரையில் இருக்கக்கூடிய பதினெட்டாம் படி கருப்பை குலதெய்வமாக பாவித்து வழிபாடு செய்யலாம். பெண் தெய்வமாக இருக்கும் பட்சத்தில் பௌர்ணமி தினத்திலும், ஆண் தெய்வமாக இருக்கும் பட்சத்தில் அமாவாசை தினத்திலும் வழிபாடு செய்கிறது ரொம்பவே சிறப்பு. மாதம் மாதம் கோவிலுக்கு சென்றும் வழிபாடு செய்யலாம். வருடத்திற்கு ஒரு முறையோ அல்லது ஆறு மாதத்திற்கு ஒரு முறையோ சென்று வழிபாடு செய்யலாம். அப்படி குலதெய்வ கோவிலுக்கு சென்று குலதெய்வத்திற்கு செய்ய வேண்டிய எல்லா வழிபாட்டு முறைகளையும் செய்வதோடு இந்த ஒரு தீபத்தையும் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யும்போது நம்மளுடைய வாழ்க்கையில் இதுவரை நாம் அனுபவித்த கஷ்டங்கள் எல்லாமே நீங்கும். இந்த தீபத்தை ஏற்றுவதற்கு நமக்கு ஐந்து தேங்காய் வந்து தேவைப்படும். இந்த ஐந்து தேங்காயும் சரிசமமாக உடைக்கணும். அப்போது இதிலிருந்து பத்து மூடி தேங்காய் வரும். அதில் ஒன்பது மூடி தேங்காயை மட்டும் எடுத்து குலதெய்வத்திற்கு முன்பாக வைத்து அதில் சுத்தமான பசுனை ஊற்றி பஞ்சு திரி போட்டு குலதெய்வத்திற்கு தேங்காய் தீபத்தை ஏற்றி வைக்கணும். மீதம் இருக்கக்கூடிய ஒரு மூடியை வந்து நீங்கள் யாருக்காவது தானமாக கொடுக்கலாம். பிறகு குலதெய்வத்தை வணங்க செல்லும் பொழுது வெற்றிலை பாக்கு, ஒரு எலுமிச்சை பழம் மற்றும் நூற்றி ஒரு ரூபாயை காணிக்கையாக குலதெய்வத்தின் பாதத்தில் வைத்து தரும்படி கேட்டு வழிபாடு செய்யணும். குலதெய்வத்தின் பாதத்தில் வைத்த எலுமிச்சை பழத்தை வந்து நீங்கள் அப்படியே எடுத்துகிட்டு வந்து வீட்டு பூஜை அறையில் வைக்கிறது மூலமாக குலதெய்வத்தை நம்மளுடைய வீட்டிற்கு அழைத்து வருவதற்கு சமமான ஒரு பலன் வந்து நமக்கு கிடைக்கும். இந்த வகையில் நாம் குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளும்போது குலதெய்வத்தின் அருள் வந்து நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அதன் மூலமாக நம்ம வாழ்க்கையில் இதுவரைக்கும் நாம் பட்ட கஷ்டங்கள் எல்லாத்திற்குமே ஒரு நல்ல ஒரு விடிவு காலம் பிறக்கும்.
அதனால் கண்டிப்பாக எல்லாருமே இந்த முறையில் குலதெய்வ வழிபாட்டை வந்து நீங்கள் கடைபிடிங்க. அப்படி குலதெய்வ கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்யும் பொழுது இந்த முறையில் தீபமேற்றி முழு மனதோடு வழிபாடு செய்தோம் அப்படின்னா கண்டிப்பான முறையில் நம்மளோட கஷ்டங்கள் நீங்கும்னு சொல்லி இந்த பதிவை நிறைவு செஞ்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.